வணக்கம். உலக சமாதான ஆலயம் செய்திகள் வாசிப்பவர் பர்குணன். திருமூர்த்தி மலையில் 36வது பிரபஞ்ச நல மகா தவ வேள்வி தற்போது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் இணையதளம் வழியாக மெய் அன்பர்கள் கலந்து கொண்டு குருமகானின் தியான பயிற்சியுடன் கூடிய அருளுரை மூலம் மிக சிறப்பான அனுபவங்களை பெற்று ஞானபீடத்திற்கு தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து வருகிறார்கள்.
உலக அமைதிக்காக வந்தவர்கள் நீங்கள்.
தமிழகத்திலிருந்து மட்டுமன்றி Malaysia, Singapore, Canada, America, Australia, Germany போன்ற வெளிநாடுகளிலிருந்தும் எண்ணற்ற உணர்வாளர்கள் இந்த தவ வேள்வியில் பங்கு பெற்று சிறப்பான அனுபவத்தை பெற்று வருகிறார்கள். இந்த ஒரு நாள் தவ வேள்வி சிறப்பு பயிற்சிக்கான பெயர் பதிவுகளை Universal Peace Foundation இணையதளத்தில் பதிவு செய்து சிறந்த பயனை பெற ஆலயம் அனைவரையும் அழைக்கிறது. இந்த தவ வேள்வி காலத்தில் சிலர் மௌனம் மற்றும் உண்ணா நோன்பு இருந்து தவம் ஏற்றி வருகிறார்கள். மெய்யன்பர்கள் உலக தியான தினத்திலிருந்தே தினமும் காலை 11 மணி முதல் 11.12 மணி வரை தியானம் கடைபிடித்து வருகிறார்கள். 36வது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி வருகின்ற ஜனவரி மாதம் 11ஆம் தேதி நினைவரும். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. Santhosam.